வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மிநாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கார். ஸோ 6ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ட்ராவல் இருக்கிற விஷயங்கள் இருக்கும். வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து லோன் போட்டு வாங்கலாம், வண்டி வாகனம் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாங்கிற எண்ணங்கள். சில பேருக்கு வந்து வண்டி வாகனம் சின்னதாக வேலை வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. தாயாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள், அம்மாவுக்கு கொஞ்சம் சின்னதாக உடல்நலக்குறைவு, இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இரண்டாம் அதிபதி ஆன சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 8 பிரயாணம் பண்ணுற ஒரு திங்கள் செவ்வாய் கிழமைகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசி கமிட்மெண்ட்டோ எதை கொடுக்குறீங்கன்னா கூட கொஞ்சம் கவனமாக கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயம், மூன்றாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு 7ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களாக நல்ல லாபங்கள், வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து வாக்குவாதங்கள், ஏதாச்சும் அவங்க இப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்கிற ஒரு காற்று வாக்கில் வர ஒரு செய்தியை வச்சுக்கிட்டு ஒரு பிரளயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட முயற்சிகள் வந்து நல்ல லாபகரம் தரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான செவ்வாய் 7ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கும். கொஞ்சம் ட்ராவல் நிறையா இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து அலைச்சல்கள்லாம் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. உங்களது எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி இப்போ வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப பார்த்து ரிஸ்க் எடுக்காமல் இருக்கணும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து இப்போ கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆறாம் அதிபதி வந்து 7ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். ஏழாம் அதிபதியான குரு உங்களது ராசியிலே இருக்கும்போது பிரிந்த தம்பதிகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா கொஞ்சம் யோசிப்பீங்க, சேரலாமா வேணாமா, ஏதாச்சும் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம் இதெல்லாம் பண்ணலாமா, திருப்பி போய் ஜாயின் பண்ணி பேசலாமாங்கிற ஒரு சின்னதாக ஒரு எண்ணங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் யோசிங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது வியாபார ரீதியான விஷயங்களை வந்து ஒரு விஷயம் வேகமாக நினச்சோம், ஆனால் அது ஸ்லோவாக நடக்குதோ அப்படிங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ புதிய வியாபார வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் யோசிப்பீங்க, ஓகேங்களா? என்னை பொறுத்தவரை வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதியான செவ்வாய் 7ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம், பெரிய லாபத்திற்கான விஷயத்துக்காக நிறைய அலைச்சல், நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயம், நண்பர்களோடு சில நேரங்கள் வந்து ஏதாச்சும் பிரயாணம் பண்ணுறமான விஷயம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கும்போது நிறைய மனைவிக்காக இல்லை ஒரு வியாபார ரீதிக்காக ஒரு கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்களுக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களும் கொஞ்சம் இருக்குங்க. மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் வந்து 3ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 7 இருக்கும்போது, அதுவும் கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து உங்களுக்கும் உங்கள் பிரதர்ஸ்க்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாமனார் வகையினால் உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் காரசாரமான வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மிதுன லக்னமாக சந்திரன் தசாபுக்தி வந்து சந்திரன் வந்து 2ஆம் அதிபதியான சந்திரன் வந்து 8ல் இருக்கும்போது பார்த்து பேசணும். திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி யந்திரங்கள். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 7ல் இருக்கார். அதுவும் கேதுடைய சாரத்தில் பிரயாணங்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் வந்து காவல்துறை சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்கள நல்ல ஒரு வாய்ப்பு, நிறைய சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. யூனிஃபார்ம்டு பீப்புள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. லாபங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களோட மிதுன லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். நிறைய அங்கங்கே போகணும் இங்கே போகணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் நிறைய கொடுக்கும். மிதுன லக்னமாக வந்து குரு தசாபுத்தி, குரு வந்து 10ல் இருக்கார். 10ல் இருக்கிற குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிலே இருக்கும்போது வியாபார ரீதியான விஷயங்களும் சரி, கணவன் மனைவி விஷயம் கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஒரு டெசிஷன் எடுக்க முடியாமல் ஒரு டிலே நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, சனி வந்து 8, 9ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது புதன் வந்து உங்களுக்கு 1, 4ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து 6ல் இருக்குது. ஸோ அதில் வந்து வீடு வாசல்லாம் வந்து இதை லோன் போட்டு வாங்கலாமா, வண்டி வாங்கணும் கொஞ்சம் செலவு வைக்கும், வேறு வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக கேது தேசம், கேது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3ல் இருக்குது. ஸோ 3ல் உள்ள கேது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஆன்மீக சுற்றுலா, கணவன் மனைவி போகிறது, வியாபார ரீதியாக ஒரு லீகல் ஆடிட்டிங் சம்மந்தமான விஷயம்லாம் கொஞ்சம் என்கேஜாக இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக சுக்கிர தசம், சுக்கிரன் வந்து ஒரு பரிவர்த்தனை வேறு இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த லேவாதேவி கணக்குகள், சொத்துக்கள் வந்து பாகம் பிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கும் உங்கள் பிரதருக்கும் இருக்க ஒரு பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் பேசி சால்வ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி என்னங்க, இப்போ வந்து உங்களுக்கு அந்த குரு வக்ரம் அப்படின்னும்போது கொஞ்சம் பிடிவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும்.
அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து சுக்கிர தசையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனே வந்து 5ஆம் அதிபதி. குழந்தைகளோட விஷயங்கள் கொஞ்சம் வந்து அலைச்சல்களையும் கொஞ்சம் பிரயாணம் கண்டிப்பாக கொடுக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா திதிசூன்யம் ஜாதகத்தில் என்ன செய்யும். ஸோ இதை தான் வந்து நம்ம அந்த டிப் ஆஃப், ஏன்னா நிறைய ஜாதகம் பார்க்குற அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இந்த திதிசூன்யம் இந்த மாதிரி விஷயங்களை அவ்வளோதான் வந்து பக்காவாக பார்க்குறதில்ல. ஸோ இது வந்து என்ன சொல்லுது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா திதிசூன்யமும் ஒரு பாதகமும் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது வந்து ஒரு நம்ம இப்போது என்ன சொல்லணும்னா ஜென்ரலாக லைஃப்பில் வந்து ஒரு தவறு பண்ணும்போது நம்ம வந்து காவல்துறையில் போய் ஒரு ஜெயிலில் போகிறாங்க, ஒரு 5 years 10 years 2 years இந்த மாதிரிலாம் வந்து மாட்டிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஆண்டவனால் ஒரு சில விஷயங்களால் தண்டிக்கப்பட்டு பிறப்பெடுக்கும்போது நமக்குள்ளேயே வாழ்கிற வாழ்க்கையிலே வந்து ஒரு ஜெயில் மாதிரி கொண்டு வர்றது தான் வந்து திதி சூன்யமும் பாதகமும். அது வந்து எங்கே இருந்தால் இந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து கேமே. ஸோ அது வந்து என்ன ஆகும்னா என்றைக்குமே வந்து ஒரு பாதகாதிபதியோ திதி சூன்யாதிபதினு சொல்லுவோம். ஸோ ஒரு வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு திதியில் பிறப்பீங்க. ஸோ அந்த திதியில் பிறக்கும்போது ஒரு சில ராசிகள் வந்து திதி சூன்யமாக ஆகிடும். ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சதுர்தசின்னு ஒரு திதி இருக்குது. ஸோ சதுர்தசி திதி பார்த்திங்கன்னா 4 கார்னர், அதாவது என்னென்னா மிதுனம், கன்னி, குரு, அதாவது மீனம், தனுசு. ஸோ இந்த 4 ராசியுமே வந்து திதி சூன்யமாயிரும். ஸோ அப்படி இருக்கும்போது திதி சூன்யாதிபதிங்கிறது பார்த்தா புதன், குருன்ற மாதிரி பிளானட்ஸும் வந்துடும். ஸோ அந்த மாதிரி திதி சூன்யாதிபதிகளும் திதி சூன்ய ராசிகளும் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்னா உங்கள் லக்னத்துக்கு 6, 8ஆம் அதிபதியாக வந்துருச்சுன்னு வச்சுப்போமே, அதாவது அந்த பிளானட் அங்கே இருந்து மாட்டினாலும் சரி, இல்லை அது 6, 8 அதிபதியாக வந்து அது தசை நடத்தினாலும் அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய தண்டனையாக அமையிறதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து எந்த மாதிரி தண்டனைகளை கொடுக்கும்னா, உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு 6லேயோ 8லேயோ வந்து ஒரு திதி சூன்யாதிபதியோ பாதகாதிபதியோ அமைஞ்சு தசை நடக்கும்போது அந்த திசை வந்து அவருக்கு வந்து பெரிய ஒரு இன்னல்களை கொடுத்துருது. என்ன மாதிரி இன்னல்கள்னா, ஒன்று ஃபேமிலி சைடில் ரொம்ப பாதிப்பை கொடுத்துரும். ஃபேமிலி சைடும்போது ஃபேமிலியே டோட்டலாக வந்து அவருக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங்காகவும், ஒரு கோர்ட்டு கேஸு அலைச்சல்கள், இல்லாட்டி ஒரு வேறு மாதிரி வீட்டுக்குள்ளே ஒன்றா இருப்பாங்க, ஆனால் ஸ்லீப்பிங் வித் எனிமி தான். ஸோ பிடிக்காமையே வாழ்கிறது ஒரு தண்டனையாக விடும். சில நேரங்கள் வந்து மனநலம் குன்றியவர்கள்ட்ட நம்ம ஹேண்டில் பண்ணுற மாதிரி விஷயங்கள், நம்ம குழந்தைகளில் வந்து ஒருத்தவங்க மனநலம் குன்றி விடுறது, இதெல்லாமே வந்து அது இல்லாமல் இது வந்து நம்ம ரிலேஷன்ஸ் சம்மந்தமான விஷயங்களை கொண்டு வந்துடுவோம். இல்லைன்னா வந்து ஒரு தீராத ஒரு நமக்கு வந்து ஒரு டிசீஸை கொடுத்துரும். ஸோ அது வந்து கேன்சரோ இல்லை ஒரு லங்ஸ் சரியாக செயல்படலை, இந்த மாதிரி ஒரு கார்னிக் டிசீசஸ் கொடுத்துரும். ஸோ கார்னிக் டிசீஸை கொடுத்துருச்சுனாலே வந்து அங்கே வந்து இந்த திதி சூன்யமும் பாதகமும் உக்காந்துரும். ஸோ உட்காந்துச்சுன்னா தான் அந்த ஒரு லாங் டிசீஸ். சில பேருக்கு வந்து ஸ்கின்ல வரும். ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசீஸ் வந்து ஒரு 5 to 6 இயர்ஸோ 10 இயர்ஸோ அவங்க ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து ஸ்லோவாக அது வந்து கிளியர் ஆகிற சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தும். அது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறதுனால அந்த திதி சூன்யமும் பாதகமும் எல்லார் ஜாதகத்துலேயுமே இருக்கும். யாரும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது, எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது என்றைக்கு லக்னத்துக்கு 6, 8 வருதோ அது பெரிய பாதகங்களை கொடுத்துரும். ஸோ அப்படி இல்லைன்னா யாரை பாதிக்கும்னா உங்கள் ஜாதகத்தில் வேறு ஒருத்தர் மாட்டுவாங்க. நீங்கள் அவங்க லைஃப் பார்க்கலாம். உதாரணத்துக்கு தாயாருக்கு வந்து திதி சூன்யமாக அது நான் 6, 8 வந்துச்சுன்னா அம்மாவுடைய லைஃப் கண்டமாகும், அப்பாவுக்கு கண்டமாகும், இல்லைன்னா குழந்தைகளுடைய லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு விளையாட்டை விளையாடிடுறதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறதுனா ப்ரேயர் தான், வேறு வழியே கிடையாது. இதுக்கு வந்து என்னென்னா தான தர்மங்கள்லாம் இல்லை, நம்ம வந்து பணம் பணம் பணம்னு நம்ம பணம் பின்னாடி சுற்றுறோம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் புண்ணியமும் சேர்த்துக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து எதனால் வருதுன்னா நம்ம பூர்வீக ஜென்மத்தில் நாம் செய்தது, நம்ம பூர்வீக நம்ம ஜெனட்டிக்கில் வந்திருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஜெனட்டிக் ஆர்டரில் வந்து மாட்டும்போது நம்ம வந்து இந்த மாதிரி கார்னிக் டிசீஸ்லேயோ அதுலேயுமே மாட்டுவோம். அதில் சில கோயில்கள் வழிபாடுகள் மூலியமாக நம்ம வந்து கிளியர் பண்ணலாம். பட் இருந்தாலும் இதுக்கு வந்து தான தர்மங்கள் தான் ரொம்ப மேஜராக இருக்கும். திதி சூன்யம்னாலே அந்த திதிகளுக்கான காலகட்டங்களில் தானம் பண்ணுறதோ ஒரு அன்னதானம் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃபும். இது வந்து என்னென்னா ஒரு பரிகாரம் பண்ணிட்டோன்னா இம்மீடியட்டாக வெளியில் வர முடியும்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து லஞ்சம் கொடுத்துட்டு வெளியில் வர மாதிரி இதில் வர முடியாது. ஆண்டவன் கொடுக்கின்ற ஒரு பெரிய தண்டனை. ஸோ அது 10 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம், சில பேர் லைஃப் ஃபுல்லாகவே அப்படியே அது ஒரு ட்ராப்லேயே போகிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துது. ஸோ இது யார் ஏற்படுத்துகிறான்னா இந்த திதிசூன்யமும் பாதகாதியும் தான் ஏற்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் இதுக்கு பிரார்த்தனை அவசியம். நிறைய தான தர்மம் பண்ணுங்கள். நிறைய குழந்தைகளுக்கு நிறைய கோடி கோடியாக பணம் வச்சுருக்கீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைங்க, முடியாதவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான தர்மங்கள் தான் இந்த திதிசூன்யத்திலும் பாதகத்திலேருந்து உங்களை காப்பாற்றுங்கிறது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.